ஹலோ மற்றும் வணக்கம் அனைவருக்கும். நான் டாக்டர் மகிமா, இந்தியா ஹோமியோபதியிலிருந்து. இன்று நாம் சிறுநீரகம் தொடர்பான உங்களுக்கு உண வேண்டுமா என்று பேச போகின்றோம். நிரந்தர சிறுநீரக ரோகிகள் உள்ளவர்கள் அல்லது உங்களுக்கு சிறுநீரக உள்ள ஏதேனும் பிரச்சனை இருந்தால் உங்கள் உணவில் ஏன் அத்துடன் ஏன் பழங்களை சேர்க்க வேண்டும் என்பது. ஏனெனில் இது உங்களுக்கு தேவையான பராமரிப்பு மற்றும் சிகிச்சைக்கு உதவலாம். இது உங்களுக்கு பலனளிக்கலாம். நீங்கள் சிறுநீரக நோயாளி என்றால் பேசுவோம். உங்களுக்கு டயாலிசிஸ் மேல் இருந்தால் அல்லது உங்கள் சிகிச்சை நீர்க்கல்லை தொடர்ந்து வருகின்றதாக இருந்தால், முழுமையான கிட்னி வியாதி உள்ளதில் உங்களுக்கு சோடியம் தவிர்க்க வேண்டும். சோடியம் அளவு அதிகரிக்கும் என்றால் பாருங்கள், மீன்லி வேலையானது உங்கள் ஹார்மோனல் வேஸ்ட் பொருளை வெளியேற்றுவதுமாகும். அவள் ஒரு ஸ்கிரீன் ஆவல். ஆனால் நீங்க கிட்னி நோயாளிகளாக இருந்தால் உங்க கிட்னிக்கு அவசியமான காரியங்களை செய்ய வேண்டும். அதை செய்ய முடியவில்லை. ஆகவே நீங்க மிகுந்த கவனத்தை உங்க உணவுக்கு தரணும். நீங்க என்ன சாப்பிடுனீங்க, நீங்க என்ன சாப்பிடலை, எந்த செயலை மிகவும் நீங்க செய்கின்றீர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் சில உருப்படிகளை எக்ஸஸ் வகையில் எடுக்கலையா? நீங்கள் நாட்ரியம் அல்லது உப்பு என்ற பியாருளை எதிர்க்க வேண்டும். நாம் உப்பு சாப்பிடும் காம்போனென்ட்டை நாட்ரியம் என்று அழைக்கின்றோம். நீங்கள் நாட்ரியம் அளவை அதிகமாக உணவில் சேர்க்க வேண்டாம். இரத்த சூழல் பிரச்சனை இருந்தால் அவர்கள் நன்கு வெற்றிகரமாக இருக்க முடியாது. அவர்கள் சோடியம் வேகமாக வெளிவிட முடியாது. நீர் வீசுதல் நடக்கவில்லை என்றால் உங்கள் உடலில் நீர் அளவு நீர் தடுக்கும். உங்கள் உடலில் நீர் பேயாக்குவரத்து தொடங்கும். அதை நாங்கள் அதிமை என்று அழைக்கின்றோம். இதனால் அபகுவிப்பு ஏற்படுகிறது, வாட்டர் ரிட்டன்ஷன் என்பதனால். ஆகவே நீங்க சால்ட் கன்சம்ஷனை குறைக்கணும், அது அவசியமானது. அல்லது நீங்க சால்ட் பெற வேண்டாம். மேலும் போடாசியம் அதை உள்ளிட்ட உணவுப் பொருள் அல்லது உணவு கட்டளை என்பது உங்களுக்கு தேவையானது. உங்களுக்கு பொட்டாசியம் கண்டென்ட்டை தவிர்க்க வேண்டும், ஏனெனில் உங்களுக்கு மாற்றாக சிறுநீரகம் அங்க போதியத்தை வெளியே வெளியாக்க முடியவில்லை. நான்காவது ஹாரஸ் மூணாவது ஆகும். கிட்னி சாதாரண வேலையை செய்யலைன்னா அது சோடியம் போல பொட்டாசியம் போல போஸ்பரஸ் அதை ஒரு ஸ்கிரீன் அவுட் செய்ய முடியாது. ஆகவே உங்களுக்கு அதிகமான பாஸ்பரஸ் உள்ள பழத்தை ஏதும் தவிர்க்க வேண்டும். நீங்கள் உங்கள் உணவு முறையில் என்ன சேர்க்க வேண்டும் என்று இப்போது நான் விளக்குகிறேன். நீங்கள் சிறுநீரக நோயாளி இருந்தால் உங்கள் சிகிச்சையின் அதிகாரத்திற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இது பயனுள்ளதாக இருக்குமா? இது உங்களுக்கு உதவுமா? ஆதிக்கமாக இது உணவு முதன் முதலில் இது இது ஒரு உணவு டிப்ஸ் ஆகும். நீங்கள் சிறுநீரகத்தில் உணவுக்கு காலிஃபிளவரை சேர்க்க முடியும். அதில் மிகுந்த குறைந்த அளவில் பாஸ்பரஸ் இருக்கின்றது. நீங்கள் காலிஃபிளவரை நிபுண தனியாக சாப்பிட வேண்டும். உங்களுக்கு உருளை கிழங்குவின் மேல் காலிஃபிளவரை மாஷ் செய்து சாப்பிட முடியும். நீங்க மேக்கெட்டியம் நார்த் சாப்பிடலாம் அப்படின்றது ரெண்டாவது. பாருங்கள், சிறுநீரக நோயாளிகளுக்கு அவருக்கு நோர்தென்றால் ஆலோசனை செய்யப்படுகின்றன. ஆமண்ட், கேஷ்யூ, வால்நட் ஆகியவற்றை ஏற்றுக்கொள்ள முடியும். இவற்றில் மிகப்பெரிய அளவில் பொஸ்போரஸ் உள்ளது. நீங்கள் இதை சாப்பிடுவீர்களானால் உங்கள் பொஸ்போரஸ் அளவு அதிகரிக்கும். ஆனால் நீங்கள் இந்த எல்லா தாதுக்களையும் தவிர வேண்டும். மேலும் நீங்கள் மிக்க அளவுக்கு தாதுக்களை சாப்பிடலாம். அதில் போஸ்போரஸ் அதிகமாக உள்ளது. அது உங்களுக்கு உதவும் இரத்த சூழல் பிரச்சனையை சீர்க்க. நீங்கள் யூபெர்ஜஸை உங்கள் உணவு கட்டளையில் சேர்க்க முடியும் என்று மூன்றாவது. நீல பேர் அக்னி ஆன்டி ஆக்சிடென்ட்கள் செயல்படுகின்றன. நீர்க்கல்லை நோயாளிகளுக்கு மிகுந்த பயன்படும் ஆம்தோசயனின் மூலம் உதவுவதாக நீல நிலவு பழங்கள் உள்ளன. நீங்கள் உங்களின் உணவில் ராட் கிராப்ஸை சேர்க்கின்றீர்கள். நண்டுகளில் ஒரு உடல் நலம் உள்ளது. அது பிளாவனாய்டுகள் என்று அழைக்கப்படுகிறது. பிளாவனாய்ட்ஸ் உங்கள் டயபெட்டிஸை மேல் வராமல் காக்கின்றது. டயபெட்டிஸ் எப்படி அதிகரிக்கும்? நீங்கள் சர்க்கரை அளவு கட்டுப்படுத்தப்படும் போது உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்கும். நியந்திரண நோய் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே உங்கள் உணவில் ரேட் கிரேப்ஸை சேர்க்கவும். அது நீங்கள் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். அதுவே உங்களுக்கு சிறுநீரக நோய்களில் இது உதவும். உங்களுக்கு புவி துண்டு சாப்பிடுவதை தடுக்கப்படுகிறது. நீங்கள் கிட்னி நோயாளி என்றால் அதிக புரதம் சார்ந்த உணவுகளை உணவுபடுத்துவதில்லை என்று நீங்கள் அறிவுறுத்துகிறீர்களா? ஆனால் நீங்கள் கூடிய அளவுக்கு சிக்கன் மாமிசம் சாப்பிடலாம். அதில் மிகவும் குறைந்த அளவுக்கு பாஸ்பரஸ் உள்ளது. மேலும் நீங்களுக்கு அதுவே ஆடு புரதச்சத்து பெறுவீர்கள். ஆகவே உங்களுக்கு தோலிலிருந்து அழைக்கப்பட்ட கோழி மாமிசம் உதவியாக இருக்கும். நீங்கள் சிறுநீரக நோயாளியாக இருந்தால் இது உங்கள் சிகிச்சையில் உதவும். இதுவே நீங்களுக்கு புரோட்டீன் எடுக்க வேண்டியது உங்கள் உடலில். இதுவே நீங்கள் வீக்கணத்தை அதிகமாக உணராமல் கிடைக்கும் வழங்குகிறது. ஆகவே நீங்கள் சிறுநீரக நோயாளியாக இருந்தால் உங்களுக்கு சிறுநீரகம் தொடர்பான அறிகுறிகள் உள்ளனவா? உங்கள் மூத்திரத்தில் எந்த அறிகுறிகளும் உள்ளனவா? நீங்கள் உங்கள் உணவில் இந்த உணவுகளை தவிர்க்க முடியும். அது நான் உங்களுக்கு சொன்னது. மேலும் நீங்கள் உங்கள் உணவில் ஆதாரமாக இவற்றை சேர்க்க முடியும். நீங்கள் சிறுநீரக நோயாளி என்றால் நீங்கள் கோரி நோயாளி ஆவீர்கள். நீங்கள் சிறுநீரக நோயால் துன்பித்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆகையால் நான் மருத்துவர் மகிமா. நீங்கள் என்னை ஆலோசனை செய்யலாம். நான் டாக்டர் மகிமா. எனது இந்திய ஹோமியோபதி மருத்துவ குழு உங்களுக்கு உதவும். உங்களை சிகிச்சைக்கு அழைப்புக்கு கொண்டு செல்வது. வணக்கம் பேர்.